ஆண்கள் அனுமதிக்கப்படாத பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய விரதம். இதில் ஆண் குழந்தைகளுக்கு கூட அனுமதி இல்லை. ஆடி மாதம் ஔவையார் விரதம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் ஔவையார் விரதத்தினை மேற்கொள்வதால் வளமையான வாழ்வும் நீண்ட ஆயுளும் மாங்கல்ய பலனும் கிடைப்பதாக நம்பிக்கை. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டிலும் கோவில்களிலும் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக ஆடி செவ்வாய் அன்று பெண்கள் ஒன்று கூடி ஔவையார் விரதம் மேற்கொள்வார்கள். ஆடி செவ்வாய் இரவு ஊரிலுள்ள வயதில் மூத்த சுமங்கலி பெண் தனது வீட்டில் மற்ற பெண்களுடன் இணைந்து பச்சரிசி மாவினால் உப்பில்லா கொழுக்கட்டையை தயார் செய்து ஔவையாருக்கு படைத்து ஔவையாரின் கதையை மற்ற பெண்களுக்கு கூறி வழிபாடு நடத்துவார். வழிபாட்டில் நல்லதங்காள் கதையும் இடம்பெறும். ஆண்கள் மற்றும் ஆண் குழந்தைகளுக்கு அனுமதி கிடையாது. மேலும் பிரசாத கொழுக்கட்டைகளை பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் மட்டுமே உண்பர். ஆண்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதால் இதை மறைத்து வைத்து உண்பர். இரவு நேரத்தில்தான் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படும். இவ்விரதத்தினை மேற்கொள்வதால் வளமையான வாழ்வும் நீண்ட ஆயுளும் மாங்கல்ய பலனும் கிடைப்பதாக நம்பிக்கை. ஆடி செவ்வாயில் ஔவையார் விரதம் இருந்து வழிபட்டால் கன்னிப் பெண்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும் என்று நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, குமரி மாவட்ட மக்கள் இன்றும் நம்புகிறார்கள். தமிழகத்தின் தென் பகுதிகளில் ஆடி செவ்வாய் அன்று நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இன்றும் இருக்கிறது.